Hello everyone, welcome to Art Creation. இன்றைக்கி நம்மளோட சேனலில் சூப்பரான டின் ஃபிஷ் கறி ஒன்று எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஸ்ரீலங்காவில் இருக்குது, மற்ற இடங்கள்ல இருக்குதான்னு எனக்கு தெரியலை. இது வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சமைப்பாங்க. நான் இன்றைக்கி வந்து கறி எப்படி சமைக்கிறதுன்னு தான் உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அந்த டின்னை ஓப்பன் பண்ணி அது உள்ளுக்குள்ளதெல்லாம் எடுத்துருவோம் வெளியில். அது உள்ளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா 3 பீசஸ் மாதிரி ஃபிஷ் இருக்குது, அப்புறமா கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இதோடு சேர்த்து சமைக்கிறதுக்கு 4 கிழங்கு எடுத்திருக்கேன் நான். இதை வந்து ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்து தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதை அப்படியே ஒரு 4 விசிலுக்கு வேக வச்சுடுவோம். அடுத்ததாக இதுக்கு வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன், 2 பச்சை மிளகா, அப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்திருக்கேன், 2 மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். அதோட 4 பல் இல்லைன்னா 5 பல் போல் பூண்டு எடுத்துக்கோங்க. அப்புறமா தோலோடு எடுத்துக்கோங்க அதை. அப்புறமா சின்ன துண்டு இஞ்சி எடுத்துக்கிறோங்க. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கோங்க. புளியையும் நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதோடு சேர்த்துக்கிறதுக்கு வந்து பட்டை ஒரு துண்டு எடுத்திருக்கேன் நான். அதோட 3 போல் கிராம்பு எடுத்துக்கலாம். அப்புறமா 3 ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை நீங்கள் தட்டி பொடி பண்ணி போட்டாலும் பரவாயில்லை. இதோடு சேர்த்து கறி வைக்கிறதுக்கு வந்து 2 கப் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். திக்காக ஒரு பால் எடுத்திருக்கேன். அப்புறமா தண்ணியாக ஒரு தேங்காய் பால் எடுத்திருக்கேன். இதெல்லாம் சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி சமைக்க போகிறோம். ஸோ தேங்காய் பால் கட்டாயமாக எடுத்துக்கோங்க. இப்போ கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பில் இதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பெட்டி பெட்டியாக கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. சின்னதாக கட் பண்ணாக்கா கரையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கறி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். பேனை அடுப்பில் வச்சு நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிவிடுவோம். இப்போது சட்டி காஞ்ச உடனே இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, அப்புறம் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஜீரகமும் கடுகும் பொரிய ஆரம்பித்த உடனே தட்டி வச்சுருக்க இஞ்சியை சேர்த்துக்குங்க. அப்புறமா பூண்டையும் சேர்த்துக்கிறலாம். இதுலையே வெங்காயத்தை சேர்த்துக்கிடுவோம். அப்புறமா பச்சை மிளகா, அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கிடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கோங்க.
வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்டியாக இருக்கும். இஞ்சி பூண்டும் கட்டாயம் சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்ணி நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் இதை வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. நல்லாவே ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ வந்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துருவோம். தக்காளியை சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி வதங்கினதும் இதில் வந்து கரம் மசாலா 1 டீஸ்பூன், அப்புறமா மல்லித்தூள் 2 டீஸ்பூன், மிளகு 1 டீஸ்பூன், மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன், மிளகாய் தூள் வந்து 3 டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன் நான். காரம் அதிகம்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் குறைச்சிக்கிறலாம். காரம் அதிகமாக வேணும்னு நினச்சிங்கனாக்கா இன்னொரு டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். இப்போது இதை நல்லா வதக்கிடுவோம். இது வந்து இந்த தக்காளி நல்லா மேஷ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டு வதக்கி எடுத்துடுங்க. இப்போ இதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம்ல புளி, அதை சேர்த்துக்கிறலாம். புளியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதை பாருங்கள், இது நல்லா வதங்கினனால ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம டின் ஃபிஷ்லேருந்து எடுத்து வச்சுருக்கோம்ல தண்ணி, அந்த தண்ணியை சேர்த்துக்கிறோம். அதில் அந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சில பேர் இந்த டின் ஃபிஷ்ஷில் இருக்க தண்ணியை வந்து எடுத்து வீசிடுவாங்க, யூஸ் பண்ண மாட்டாங்க. பட் அதில் தான் ருசியே இருக்குது. கண்டிப்பாக அதை சேர்த்துக்கோங்க, அதில் தான் டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதுக்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து இதை கலந்து விட்டுருங்க. இப்போ இதை ஒரு 2 மினிட்ஸ் போல் மூடி ஒன்று போட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இது நல்லா கொதித்து தக்காளியெல்லாம் நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல பட்டை, ஏலம், கிராம்பு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிடுவோம். அதை வந்து நீங்கள் தட்டிட்டு துண்டு துண்டாக தூள் மாதிரி ஆக்கி போடுறதுனாலும் ஓகே. இப்போ இதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க தண்ணி மாதிரி தேங்காய் பால் இருக்குல்ல, அதில் சேர்த்துக்கிடுவோம். அதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு கிரேவி ஜாஸ்தி தேவையில்லைன்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை பால் சேர்த்துக்கிட்டிங்கனாக்கா போதும். இப்போ இதை மூடி ஒன்று போட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து திக்கான தேங்காய் பாலையும் நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதால. இப்போது நம்ம அவிச்சு கட் பண்ணி வச்சுருக்கோம்ல உருளைக்கிழங்கு, இதை இதில் வந்து ஆட் பண்ணிக்கிடுவோம். நீங்கள் கிழங்கு வேண்டான்னு நினச்சிங்கனாக்கா டின் ஃபிஷ் மட்டும் வேணாலும் போட்டு சமைச்சிக்கிறலாம். இப்போது இது ஒரு கொதி வந்த உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ஃபிஷ் இருக்குல்ல, அதை இந்த மாதிரி பீஸ் பீஸாக உடச்சி வச்சுக்கோங்க. அப்படியே முழுசாக போட்டாக்கா நமக்கு உடச்சிக்க கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி உடச்சி அதையும் எடுத்து சேர்த்துக்கிறலாம். அதில் எல்லா ஃபிஷ்ஷையும் சேர்த்துக்கிறேங்க. ஃபிஷ் போட்டதுக்கப்புறமா ரொம்ப மிக்ஸ் பண்ண வேணாம், லேசாக கிளறி விட்டுக்கோங்க. ஏன்னா அந்த ஃபிஷ் உடஞ்சிரும். ஸோ இந்த மாதிரி மெதுவாக உள்ளுக்கால கரண்டியை போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இது நல்லா கொதிச்சிச்சினாக்கா அவ்வளோதான், டின் ஃபிஷ் கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம சர்வ் பண்ணிடலாம். இது வந்து ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபி. ஸ்ரீலங்காவில் வந்து மோஸ்ட்லி இது செய்வாங்க, ரொம்பவே ருசியாக இருக்கும். இது வந்து ரொட்டியோட சாதத்தோட சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்கும். மெயினாக ரொட்டியோட சூப்பராகவே இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், அப்படியே மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளோட சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாக்கா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட் எனக்கு தாங்க. அப்படியே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் டைமுக்கு உங்களுக்கு வந்து சேரும். மறுபடியும் சூப்பரான ஒரு வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.